வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம THALAIYATTI KITCHENல மாவு, நம்ம இட்லி மாவு வச்சு தான் bonda செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. என்ன இப்போ நம்ம ஒரு 100 கிராம் போல் இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். கொஞ்சம் பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு நான் பேஸ்ட் இல்லாமல் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணுங்கிறனால நான் வந்து சோளத்தை கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கனால அதை சேர்த்துருக்கேன், அதோட சேர்த்துக்கிறேன். அதோட கொஞ்சம் போல் முந்திரி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் போல் மிளகு, ஜீரகம், இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு, 1/4 ஸ்பூன் போல் உப்பு, ஒரு 2 ஸ்பூன் போல் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போல். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் வச்சுருக்கேன், எண்ணெய் சூடாகிட்டு இருக்கட்டும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் மாவு கம்மியாக தான் போட்டிருக்கேன், உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் கலந்துவிட்டு, ஏற்கனவே நம்ம மாவில் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால தான் கம்மியாக போட்டிருக்கோம். கலந்துட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க கொஞ்சம் போல். இப்போ நம்ம எல்லாம் நல்லா பிணைஞ்சிட்டு பாருங்கள். ரொம்ப நான் மாவு சேர்க்கல, ஜாஸ்தியாக வேணால் நீங்கள் கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். நான் எல்லாமே கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம இது கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் போல் தண்ணியை தொட்டுட்டு எண்ணெய் காஞ்சோன்னே சின்ன சின்னதாக இந்த மாதிரி உருட்டி போட்டுக்கலாம்.
இப்போ ஒன் சைடு திருப்பி விட்டுக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுக்கும்போது கரெக்டான சைஸ்க்கு வேணும் அப்படின்னா கையில் உருட்டிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி எடுத்து லாஸ்ட் அப்படி உருட்டும் போது இந்த மாதிரி ரவுண்டிங் வந்துடும். நம்ம அந்த சைஸ்க்கு போட்டுக்கலாம். நான் ரொம்ப சின்னதாக தான் போடுறேன், உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வேணால் போட்டுக்கோங்க. வரேன்னு நினச்சேன். இப்போது நம்ம வித்தியாசமாக கொஞ்சம் முந்திரி, சோளம் இதெல்லாம் போட்டு இந்த bonda செஞ்சுருக்கோம் இட்லி மாவு வச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஈவினிங் டயத்தில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. லீவு டயத்தில். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பெல் பட்டன் அமைக்காத தெரிவிக்க மாட்டேங்கிறேன் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.